கற்றாருள் கற்றார் எனப்படுவர், கற்றார் முன் மிக்க கொளர் என்ற குறளுக்கு இணங்க இங்கு கற்று தெளிந்து நின்றிருக்கும் நிறைந்த அவையின் முன்னால் நிற்பதில் மிகவும் பெருமைப்படுகிறேன் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். கற்றார் முன் கற்ற சில சொல்வார், கற்றாருள் மிக்க கொளல் என்பதைப் போல இங்கே கற்றுக்கொள்ளவும் நான் இங்கே வந்திருக்கிறேன். இதில் வந்து ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப வருத்தம் தான். இதில் அவங்க பரிசு வாங்கினதில் எனக்கு என்ன வருத்தம்னு கேட்டிங்கன்னா, கோடங்கிபாளையம்னு வந்துருச்சு. போன வருஷம் நடந்திருந்ததுன்னா பல்லடம் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளின்னு வந்திருக்கு.
பழைய தமிழாசிரியர், கோடங்கிபாளையம் தமிழாசிரியர்.
அதான் எங்களுக்கு அதில் வந்து எங்களுக்கு ஒரு ரொம்ப மன வருத்தம். இருந்தாலும் வந்து நாம் வந்து திருக்குறள் 1330 திருக்குறளை வந்து உலகத்து இயல்புகள் அனைத்தையும் சிறு கடுகாக உருவாக்கி 1330 திருக்குறளில் அடக்கி வைத்த திருவள்ளுவரின் தவப்புதல்வர்களாக இங்கே வந்து எங்களுக்கும் திருப்பூர் மாவட்டத்திற்கும் பெருமை சேர்த்திருக்கும் தமிழாசிரியர்கள் கணேசன் ஐயா அவர்களுக்கும், ஆனந்த் ஐயா அவர்களுக்கும், சக்திவேல் ஐயா அவர்களுக்கும் முதலில் நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வணங்குகிறோம். முன்னிலை வைத்து கொண்டிருக்கும், வரவேற்று மன்னிக்கவும், தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் பாண்டிய அரசின் வழியில் பல்லடத்தில் தமிழ்ச் சங்கத்தை வளர்த்து கொண்டிருக்கும் அண்ணன் கண்ணையன் அவர்களுக்கும், முன்னிலை வைத்து கொண்டிருக்கும் திருக்குறளின் நன்றாக பயின்று முத்தமிழ் நகலகத்தையும் வைத்திருந்து இருக்கும் முன்னிலை வைத்து கொண்டிருக்கும் அண்ணன் குட்டி பழனிசாமி அவர்களுக்கும், நகர்மன்ற துணைத் தலைவர் நர்மதா இளங்கோவன் அவர்களுக்கும், எங்களுடைய பல்லடம் அறம் அறக்கட்டளை நண்பர்களுக்கும், அனைவரும் தாய் தமிழில் மட்டுமே படிக்க வேண்டும், வள்ளுவர் வழியிலே நடக்க வேண்டும் என்று திருவள்ளுவர் தாய் தமிழ் பள்ளியை எவ்வளவு இடையூறுகளுக்கு மத்தியிலும் நடத்தி கொண்டிருக்கும் வரவேற்புரை நல்கி அமர்ந்திருக்கும் அண்ணனுக்கும் வணங்கி சீக்கிரம் முடித்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்ன காரணத்தால் அனைவருக்கும் வணக்கம். இல்லை, மைக்கு கிடைக்காது, கற்றவர்கள் கிடைக்க மாட்டாங்க, அது ஒரு பிரச்சனை இருக்குது.